வணக்கம் நேயர்களே, கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரங்களுக்கு எந்த கல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? நீலக்கல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீலம்தான் சனி பகவானுக்கு. இப்படி வந்து அந்த ராசிக்கு ஒரு கல், ரெண்டாவது வந்து சனியோட திசை இருந்தா அதுக்கு ஒரு கல். இப்படித்தான் நம்ம போட்டு நடைமுறையில இருந்திருக்கோம், போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பேரை சொன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா நீங்க பார்ப்பீங்க. ஒரு ஒரு இவர் என்ன புதுசா சொல்றாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த இதை சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ராசி பிரகாரம் நம்ம போடுறோம் கரெக்டு, நமக்கு அது சக்சஸ் ஆகிறவங்க இருக்கிறாங்க, சக்சஸ் ஆகாதவங்க இருக்கிறாங்க, இப்படி நிறைய இருக்குது. நம்ம கல் தேர்வு செய்யும் போது ஒன்பது நவரத்னங்களை தேர்வு செய்யும் போது எப்படி தேர்வு செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்குங்க. இப்ப வந்து ஜாதக ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஜாதகமும் நம்மளும் ஒண்ணுதான், உயிர் தான். நம்மளுடைய நம்ம எழுதுறது தான் ஜாதகம். அதவே நம்ம என்ன பண்றோம்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா நம்ம உடம்ப டச் பண்ணோம்னா நமக்கு வந்து கிரகங்கள் பாதிப்பு இருக்குதா இல்லையாங்கிறது காமிக்கும். அப்ப கிரக பாதிப்பு இருக்குதுங்கும் போது தெளிவா தெரிஞ்சிடும். இப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கணிப்புல இருப்பாங்க. அப்ப வந்து எந்த கிரகம் நமக்கு பாதிப்பை கொடுக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அப்ப அந்த கிரகம் தான் நம்ம யோகத்தை தடுக்குது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சிரும். அப்ப அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோன் நம்ம கொடுத்தவனே, அந்த கிரகம்னா எந்த கிரகம்? ஒன்பது கிரகத்தை நம்ம சொல்லிட்டு இருக்க எந்த கிரகம்? சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, புதனா, குருவா, சுக்கிரனா, சனியா, ராகுவா, கேதுவான்னு தெரிஞ்சிரும். அப்படி தெரியும் போது அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோன் கொடுத்தவொடனே பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆயிரும். அதுதான் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன். நெகட்டிவா இருந்துச்சுன்னா, அந்த கிரகங்கள் வந்து நெகட்டிவா இருந்துச்சுன்னா அதுதான் தோஷம். இப்படி அந்த கிரகங்கள் வந்து நமக்கு எப்படி இயங்குது, நம்ம உடம்புல நம்மளை எப்படி இயக்குது அப்படிங்கறது கண்டுபிடிச்சு அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோன் போடும்போது பாசிட்டிவ் ஆயிரும். இப்ப தோஷம் நம்ம சொல்லுவோம், பொதுவா வந்து தோஷம்னு சொல்லுவோம், ராகு தோஷம், கேது தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஜாதக ரீதியா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தோஷம் எப்படி வருதுங்கிறது சின்ன சிம்பிளா நான் சொல்லிடுறேன். அடுத்து நிறைய வீடியோல வரும்போது பாருங்க. ஒரு பாம்பை ஒருத்த அவ ஒரு பாம்பை வந்து அவன் அம்மாவோ அப்பாவோ பையனோ அண்ணன் அண்ணனோ இப்படி யாராவது பாம்பை வீட்டுல அப்பா அம்மா அடிச்சிருந்தாங்கன்னா, இல்ல வண்டியில போகும்போது அடிச்சிருந்தாங்கன்னா அதுதான் சாபம். அதுதான் மெயின் சாபத்துக்கு ஆரம்பம். சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது அதுதான். அப்படித்தான் வரும் தோஷம். ஏன்னா அப்படி அடி அப்படி வந்தா தான் அது தோஷம், மற்றபடி வர்றது தோஷம் அல்ல. ராகு எங்க இருந்தாலும் யோகத்தை தான் செய்யும். நீங்க ஜாதகத்தை எந்த கட்டத்துல இருந்தாலும். ஏன் அப்படி சொல்றேன்னா, என்னுடைய ஆய்வுல ஒருத்தரை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு என்னடா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறோம். அப்படி செக் பண்ணி பா பார்க்கும்போது ராகுங்கிற பிளானட் வந்து காமிக்குது. அப்ப ராகுங்கிற பிளானட் காமிக்கும் போது அவரை கேட்கிறேன் நானு, அவருக்கு வந்து பாம்பை வந்து அவர் அடிச்சிருக்கிறார், அடிச்சு கொண்டிருக்கிறாரு. அதுதான் தோஷமா அவர் மாறி இருக்கு, உடம்புல ரேஸ் ஆகுது. அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, அவருக்கு பாம்புக்கு உண்டான கல், நவரத்ன கல்லுலேயே பாம்புக்கு உண்டான கல், புழு ஸ்டார் புழு அப்படிங்கிற ஒரு கல்லை கொடுத்து அவரை செக் பண்றேன். அப்ப அதோடைய வேகம் வந்து குறையுது. அந்த சர்ப்பத்துடைய தாக்கம் உடம்பை விட்டு வெளியில போகுது. அப்படி அந்த தாக்கம் வெளியில போகும்போதுதான் அவருக்கு சக்சஸ் ஆகுது. ஏன்னா ஒரு ஜீவனுடைய அந்த சர்ப்பத்துடைய சாபனம் உடம்புல இருக்கும் போது அது கல்யாண தடைங்களா இருக்கலாம், குழந்தை தடையா இருக்கலாம், அந்த மாதிரி எந்த தடை வேணாலும் இருக்கலாம். இப்படித்தான் சாபம் நமக்கு உருவாகுது. அந்த சாபத்தை வந்து வெளியில ஏத்தணும்னா அந்த புளு ஸ்டாலுங்கிற ஒரு கல்லு, நவரத்ன கல்லு, அவருக்கு அந்த சாபத்துடைய கல்லு போடும்போது அந்த சாப நிவர்த்தி ஆகுது. அதை அவர் நம்ம செக் பண்ணியே காமிக்கிறோம், ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். அப்புறம் அவர் அந்த கோயில்களுக்கு போகும்போது அவருக்கு சக்சஸ் ஆகுது, தடங்கள் இல்லாம வெற்றி ஆகுது. இப்படித்தான் கிரகங்கள் வந்து இயங்கும். இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு கிரகமும் வந்து நமக்கு தடையா இருக்கான்னு பார்த்து அந்த தடைக்குண்டான கல்லு போடும்போதுதான் நமக்கு யோகம் வரும். இப்ப நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு யோகத்தை பத்தி சொன்னா எந்த கல் யோகமா கல் அப்படின்னா இப்படி தேர்வு செய்யும் போதுதான் நமக்கு யோகங்கள் வரும், சாபங்கள் நீங்கும். இப்படித்தான் உங்களுக்கு சாபம் வேற, தோஷம் வேற, தெய்வ சக்தி வேற, இப்படி தனித்தனியா இருக்கு. இது எல்லாமே எதுல நம்ம அடைபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அதுக்கு உண்டான தீர்வு, அதுக்கு உண்டான ஆக்டிவேஷன் கொடுக்குறோம். இப்ப வந்து எப்படின்னா ஒரு பவர் நம்ம கையில வைக்காம ஒரு பவர் வழியில கொடுக்க முடியாது. நம்ம கையில வந்து அதுக்குண்டான பவர் இருந்தா தான் அந்த நெகட்டிவ் வெளியில போனா தான், நெகட்டிவ் வெளியில போறதுக்கு உண்டான பவர் என்கிட்ட இருந்தா தான் அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம சும்மா ஜாதகத்தை மட்டும் வாங்கிட்டு நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, இங்க போயிட்டு வாங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்கிறதுனால எல்லாம் ஒரு சாபம் தீர்ந்துறது இல்லை. அது தொடர்ந்து வம்ச வழியா அடுத்தடுத்து வந்துகிட்டு தான் இருக்குது. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சாபம் நிவர்த்தி ஆகணும், ஒரு கிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய தோஷங்கிறது உடம்புல இருந்து வெளியில போகணும். இப்ப அவர் தான் அவங்க பாம்பை அவர் அடிச்சிருக்காரு, அவருக்கு இருக்குது, இல்லைன்னா அவங்க பையனுக்கு இருக்கும். ஏன் அவர் பையனுக்கு இருக்கணும்? அவர் தான் பாம்பு அடிச்சிருக்காரு, அதான் குடும்பத்துடைய சாபம். அப்ப அது அங்கிருந்து நேரா உடம்புல ரேஸ் ஆகிடும். அப்போ ராகுக்கு எது தோஷங்கிறது கரெக்டா வருதா? எப்படி ராகுக்கு எது தோஷம் வருது, எப்படி ராகுக்கு எது தோஷம் வருதுன்னா இப்படித்தான் அந்த தோஷமா வருது. அப்ப அந்த தோஷங்கிறத வந்து வெளியில போகணும்னா நம்ம நேரா கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தா மட்டும் போறது கிடையாது. நம்ம கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வர்றோம், அதனால அந்த தோஷம் பத்தி நம்மளா முடிவு பண்ணிக்கிறோம், நம்மளா பேசிக்கிறோம். அப்படி இல்லை, அந்த கிரகத்தினுடைய எனர்ஜி உடம்புல ரேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ரேஸை வந்து அந்த கிரகத்துக்குண்டான ஸ்டோன் உடம்புல போட்ட உடனே அந்த நெகட்டிவ் வெளியில போயிடும். அப்ப அந்த நெகட்டிவ் வெளியில போன முன்னாடி நம்ம அந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி ஆராதனை பண்ணும்போது அந்த யோகமா நமக்கு மாறி வேலை செய்யும். அப்படித்தான் நவரத்ன கல் போடும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி தான் நவரத்ன கல் அணிய அணியும் போது நமக்கு யோகத்தை யோகம் தரும். அப்படித்தான் நம்ம நவரத்ன கல் அணியணும். இதுதான் சிஸ்டம். இப்படி போடும்போதுதான் நமக்கு யோகத்தை கொடுக்கும். இப்படி ஒன்பது கிரகங்களுடைய கல்லையும் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சாதான் அந்த யோகம் நமக்கு வேலை செய்யும். அப்படித்தான் நம்ம போடணும். எதுக்காக இப்ப சொல்றோம்னா, இப்ப எல்லாம் அப் டு டேட் கரண்ட்ல அப்படி இருக்கு. செல்ல அடிச்சா எல்லாமே கரண்ட்ல வந்துகிட்டு இருக்கு, நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு செல்லு வாங்கினோம்னாலும் அந்த செல்லு ஒர்க் ஆகலைன்னா நம்ம தூக்கி போட்டுடுறோமா இல்லையா?
நம்ம அந்த செல்லு ஒர்க் ஆகலைன்னா வாங்குறோமா? அதே மாதிரி நம்ம வாங்குற நவரத்ன கல் நமக்கு அது ஆக்டிவேஷன் கொடுக்குதான்னு பார்க்கணும். ஒரு நவரத்ன கல் போட்டோம்னா அது எவ்வளவு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்க போட்ட உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியில போக போக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும், ஒரு கோயிலுக்கு போனாலும் சக்சஸ் ஆகும், ஒரு மேரேஜுக்கு போனாலும் சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து நல்வழிப்படுத்திடும். ஏன்னா அந்த நெகட்டிவ் வெளியில போனவனே போற இடம் பூரா சக்சஸ் ஆகிற மாதிரியே தான் அமையும். அந்த மாதிரி தான் நம்ம நவரத்ன கல்லை தேர்வு செஞ்சு போடணுமே தவிர பொதுவா நீங்க நவரத்ன கல்லை போடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப நீலக்கல்லுன்னு போட்டுருவோம், சனியோட தாக்கம் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனா நீங்க நீலக்கல் போட்டிருப்பீங்க, சனி திசைக்காக அந்த கல்லை போட்டிருப்பீங்க. இப்படி எல்லாம் நீங்க போடுவீங்க. இப்படி எல்லாம் போட்டு உங்களுக்கு நன்மை செய்யும்னா எப்படி நன்மை செய்யும்? உங்களுக்கு நான் இருக்கக்கூடிய யோகத்தை தான் தடை பண்ணுமே தவிர யோகத்தை கொடுக்காது. அதனால கிரகங்களை பத்தி நீங்க கிரகத்தை பத்தி தெரிஞ்சு நல்லா கரெக்ட் பண்ணி அதை ஆய்வு செஞ்சவங்க யாரு? இப்ப நம்ம தான் இதை வந்து ஆக்டிவேஷனுங்கிறதவே நம்ம சொல்றோம். பொதுவா எல்லாரும் ஆக்டிவேஷன் சொல்றோம், நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். ஏன்னா அதுக்குண்டான மெட்டீரியல் நம்மகிட்ட இருக்கு. இப்ப முன்னோர்கள் சாபத்துக்கு ஆக்டிவேஷன் பண்ணணுமா, அதுக்குண்டான மெட்டீரியல் இருக்கு. இல்ல கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணணுமா, அதுக்குண்டான மெட்டீரியல் இருக்கு. இல்ல குலதெய்வத்தை வர வைக்கணுமா, அதுக்குண்டான மெட்டீரியல் இருக்கு. இப்படி எல்லாத்துக்குமே பவர் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் என்கிட்ட இருக்கனாலதான் நான் இதை பத்தியே வந்து ரிசர்ச் பண்ணி நம்ம இப்ப வந்து மக்கள் முன்னாடி இதை சொல்றேன். அப்ப வந்து நான் அதை வந்து பொய் சொல்லணுமோ, ஏமாத்தணுமோ, இல்லை யார்ட்டையும் பணம் வாங்கணுங்கிற எண்ணம் எனக்கு தயவு பண்ணி கிடையாது. எனக்கு அந்த மாதிரி வேண்டாம். யாரையும் ஏமாத்தக்கூடாதுங்கிறத என்னுடைய என்னுடைய மனசு. அதனாலதான் நான் சொல்றேன். நம்ம எதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நல்ல நேரம் அப்படி அமையணும்னு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த கான்டாக்ட் வேணும் அப்படின்னு நீங்க கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேளுங்க, பாத்துக்குங்க, கேட்டுக்குங்க. யாருக்குமே ஒரு யோகம் வேணும். அந்த யோகம் வர்றது எப்படி வேணாலும் வரும். ஒரு போன் கால் மூலியமா ஒரு யோகம் வரும், ஒரே ஒரு பேச்சால ஒரு யோகம் வரும், அதே மாதிரி ஒரே வார்த்தையால கட்டாகும். இதெல்லாம் கிரகங்களால இயங்குறது தான். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலையும் செய்யும். நான் வந்து இப்ப இப்ப நம்ம வந்து எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நிறைய நம்ம இதை பத்தி ரீசர்ச் பண்ணியிருக்கிறோம், நிறைய கஸ்டமர் கொடுத்துருக்குறோம், நிறைய பேருக்கு ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கா ஒவ்வொரு நிறைய பேத்துக்கு ஒவ்வொரு கஸ்டமருக்கா தனித்தனியா பார்த்து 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 ஒவ்வொருத்தங்களுக்கெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சிட்டு இது உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ண முன்னாடிதான் நான் இன்னைக்கு வந்து மீடியால வந்து இதை பத்தி தெளிவாகவும் சொல்றேன். இப்ப என்கிட்ட ஒரு பொருள் இல்லாம நான் வந்து வந்து பேச முடியாது. எனக்கு இதுக்குண்டான கண்டுபிடிச்சதோட ஆக்டிவேஷனுங்கிற பொருள் என்கிட்ட இல்லாம நம்ம வாய் வார்த்தையா சொல்லிட்டு போறது ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை ஆக்டிவேஷன் உங்கள்கிட்ட காமிச்சாதான் அது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதனால நேயர்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க. இதை பத்தி டீட்டெயில் கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும், பாருங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.